படம் நிறையா கருத்துக்கள்லாம் இருக்கும். அவரோட வீடியோலாம் இதுக்கு படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கருத்து வந்து நம்ம வாழ்க்கைக்கு பொருந்துற மாதிரி சொல்லியிருப்பார் ரஜினி சார். சூப்பராக இருக்கும். இப்போ கண்ணா அப்படின்ட்டு ஏதோ ஒரு கருத்து சொல்லும் போது அது நம்மளுக்கே பொருந்துற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து அஜித் சார் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து மக்கள்லாம் வந்து நிறையா நல்ல முறையில் வச்சுருக்காரு, போகிற மதிப்பாருன்னு. அதுமாரி விஜய் சார் வந்து இன்றைக்கி இறங்கி களம் இறங்கி அரசியலில் இருந்து இறங்கியிருக்காரு. ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணோம். அது மாதிரி வந்து நிறையா நடிகர் எனக்கு எல்லாம் இவங்க வேண்டான்னு சொல்ல, எனக்கு தெய்வமாக இருந்தது கேப்டன் தான். கேப்டன் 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 தான் என் உயிர். அதனால் வந்து கேப்டன் சார் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இவ்வளோ தான் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு ஒரு யார் தலைவராக இருந்தாலும் நடிகராக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வாழ்க்கையில் வந்து அதிகமாக அழுதது கேப்டன் சார் இறந்த அன்னைக்கு அழுதேன். அதுமாரி அதிகமாக யாரை பிடிக்குன்னா கேப்டன் சார் பிடிக்கும். எல்லாரையும் பிடிக்கும், ஆனால் கேப்டன் சார் ரொம்ப பிடிக்கும். நல்லா தான் பேசுகிறீங்க கமல், சூப்பராக பேசுகிறீங்க. நல்லா பேசலன்னு யார் சொன்னால் சூப்பராக பேசுகிறீங்க. அதனால் வரும்போது இன்ஃபார்ம் பண்ணுங்க. எனக்கும் கேப்டன் ரொம்ப பிடிக்கும் கமல். ஆமாம், இப்போ வந்து ஊமை விழிகள் படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆச்சு? அப்போ வந்து இந்த விஜயகாந்த் சாரி காக்கி சட்டை போலீஸ் யூனிஃபார்மை போட்டு அப்பயே நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து ஐ நான் விஜயகாந்த் நான் விஜயகாந்த்னு போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்ட மாதிரி எனக்கு அப்படிலாம் ஆக்டிங் பண்ணி நாங்கள் அப்போலேருந்தே எங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். வாங்க வாங்க சாந்தி சிஸ்டர் வாங்க, மாலை வணக்கம் ஜெகனண்ணா வாங்க வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருந்தீங்க, லைவ்ல கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன், வீடியோ போடுறதுக்காக வந்துட்டேன். வணக்கம் நவீன் அண்ணா, நவீன் பிரதர் வாங்க வாங்க, நலமா இருக்கீங்களா? வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். என்ன சமையல் ஜெகன் அண்ணா? இன்னைக்கு வந்து புளிக்குழம்பு முட்டை அவிச்ச முட்டை வச்சுருந்தாங்க. மாலை வணக்கம் நவீன் அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேங்கன்றாங்க. டீ சாப்பிட்டேன் அக்கா அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படின்றாங்க. லைக் 10 5வது. ஓகே ஓகே சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். நவீன் அண்ணா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. வணக்கம் சாந்தி அக்கான்றாங்க. வணக்கம் சாந்தி அக்கா நவீன் அண்ணா சொல்கிறாங்க. நவீன் அண்ணா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. நியூ வீடியோ ஒன்றும் வரலீங்களா? இந்த சிஸ்டரை தான் பார்ப்பேன்.
போதே இருக்கேன் இருக்கேன்றீங்களா? ஓகே ஓகே. வணக்கம் சாந்தி அக்கா அப்படின்னு நவீனன் சொல்கிறாங்க. வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும். வாங்க. இதே இருக்கேன்னு சொல்லக்கூடாது நவீன் அண்ணா, நல்லா இரு. இதே இருக்கேன்னு சொல்லக்கூடாது நவீன் அண்ணா, நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க. உண்மைதான் உண்மைதான் அண்ணா, நவீன் அண்ணா. அப்படிலாம் சொல்லக்கூடாது, மன உடைச்சல் ஆகிடும். மனசை தளர விடாதீங்க எதுவாக இருந்தாலும்.